அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, தனி பாலஸ்தீனை நோக்கி, முழுமையான அதிகாரம் பெற்ற பாலஸ்தீனை நோக்கி செல்லுகின்ற அந்த லட்சிய பயணத்தில் மகத்தான சில திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதற்குள் வருவதற்கு முன்னால் ரஃபா கிராசிங் என்று சொல்லக்கூடிய ரஃபா முனை திறக்கப்பட்டு விட்டது. இது இப்பொழுதுதான் திறந்தது என்றில்லை. நமது காணொலியை பார்த்து வருபவர்களுக்கு தெரியும், உணவுப் பொருட்களை கொண்டு வருகின்ற அந்த பாதைகள் எப்பொழுதோ திறந்து விட்டது. அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் கீழ் ரஃபாவின் கீழ், அதாவது சுரங்கப்பாதைகள் வழியாக உணவுப் பொருட்கள் வந்ததுதான் என்பது உண்மை. இப்பொழுதே நாம் கைது செய்யப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டதும் அவர்களுக்காக காசாவில் உள்ள பிணை கைதிகள் அல்லது அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் விடுவதையும் காணொலிகளில் பார்க்கிறோம். இந்த காசா பகுதியிலே நாம் கவனம் செலுத்தி பார்த்தால் அந்த மக்கள் நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் சிக்கியவர்கள் பட்டினி கிடந்திருக்கிறார்களே தவிர இந்த மக்கள் அவ்வளவு பெரிய வாட்டத்தை சந்தித்தது போல தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய அளவில் உதவி செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர்கள் குளிரையும் கடும் மழையையும் தங்க இடமில்லாத நிலையையும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ரஃபா கிராசிங்கில் என்ன பலன் என்று சொன்னால், ரஃபா கிராசிங் வழியாக முதலில் 50 காயமுற்றவர்கள் எகிப்து வழியாக பல்வேறு நாடுகளுக்கும் செல்கிறார்கள் காயங்களுக்கு மருத்துவம் செய்து கொள்ள. இப்படி 15,000 பேர் இந்த ரஃபா கிராசிங் வழியாக போவார்கள். ஒத்துக்கொள்ளப்பட்ட விதிகளின்படி வெள்ளிக்கிழமை ரஃபா கிராசிங்கை ஓப்பன் பண்ணணும். ஆனால் வியாழக்கிழமை மாலையே ரஃபாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறி இப்பொழுது பிலாடெல்பியா பக்கத்தில் போய் ஒளிந்திருக்கின்றன அல்லது பதுங்கி இருக்கின்றன என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் எகிப்தில் மக்கள் எழுச்சி பெரிய அளவில் ஏற்பட்டுவிட்டது. ஆகவே இப்பொழுது மக்களெல்லாம் போராடத் தொடங்கிவிட்டார்கள். இந்த எகிப்தில் இருக்கின்ற மக்கள் எழுச்சி எதற்கு என்று சொன்னால், ட்ரம்ப்புடைய திட்டத்தை முறியடிக்கக்கூடிய, ட்ரம்ப் சொல்லுகிறாரே, அல்லது பாலஸ்தீனில் இருப்பவர்களை, காசாவில் இருப்பவர்களை எகிப்துக்கும் ஜோர்டானுக்கும் அனுப்ப வேண்டும் என்று, அந்த திட்டத்தை முறியடிக்கும் முகமாகத்தான் இந்த போராட்டங்கள் நடைபெறுகின்றன.
இதுவரைக்கும் 8,000 வாகனங்களில் உணவுப் பொருட்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன. 8,000க்கு ஒரு 24 குறைவு, 7,926 என்று அல் ஜசீரா கணக்கு சொல்லுகிறது. கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்க வேண்டும். இருந்தாலும் இது போதிய அளவுக்கு அந்த மக்களுடைய உணவு பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. சற்றே நிம்மதியாக உணவருந்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தது, இன்று 183 பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வார்கள். இன்று மாலை நடைபெறும் நமது நேரப்படி. அதற்கு பதிலாக 3 இஸ்ரேலிய பிணை கைதிகளை அல்லது ஹாஸ்டேஜஸை போராளிகள் விடுதலை செய்வார்கள். போராளிகள் தாங்கள் விடுதலை செய்ய வேண்டியவர்களுடைய பெயர்களை கொடுத்து விட்டார்கள். அவர்களை காசா பகுதிக்கு அழைத்து வந்து விட்டார்கள். இஸ்ரேலும் தான் வெளியிட வேண்டிய 183 பேரையும் தயாராக வைத்திருக்கிறது. அதில் 18 பேர் ஆயுள் தண்டனை பெற்றவர்கள். அவர்கள் சிறையிலிருந்து தங்களுடைய வாழ்க்கை முடிகிற வரைக்கும் வெளியே வர முடியாது. இறந்த பிறகும் அவர்களுடைய உடலை பெற்றோர்களிடம் ஒப்படைக்கின்ற அல்லது குடும்பத்தவர்களிடம் ஒப்படைக்கின்ற பழக்கம் இஸ்ரேலுக்கு இல்லை. ஆகவே அவர்கள் அங்கேயே புதைக்கப்படுவார்கள். அந்த நிலை மாற்றப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். 54 ஹை சென்டென்ஸ்டு பிரிஸ்னர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அதிகமான பல மடங்கு தண்டனைகளை பெற்றவர்கள். சிலருக்கு ஒரு ஆயுள் தண்டனை, சிலருக்கு 2 ஆயுள் தண்டனை என்றெல்லாம் கொடுக்கப்பட்டவர்கள் வெளியே வருகிறார்கள். 111 பேர் முதல் முதலாக காசாவில் உள்ளவர்கள் வெளியே வருகிறார்கள். அக்டோபர் 7, 2023க்கு பின்னால் கைது செய்யப்பட்டவர்கள். அடுத்து இது ஒரு மகத்தான வெற்றி. இதுதான் மூன்றாவது கட்டம். இடையிலே நடந்த கைதிகள் 3 பேரை விடுவித்ததும், அதில் 110 பேரை இஸ்ரேல் விடுவித்ததும், இடையிலே இஸ்ரேல் மண்டியிட்டதற்கு இணங்க, கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்களுக்கு பெருந்தன்மையோடு போராளிகள் விட்டார்கள் என்றாலும் அதிலும் 110 பேரை அவர்கள் விடுதலை அடைய செய்து விட்டார்கள். இப்பொழுது ஹமாஸையும் மற்றவர்களையும் உலுக்கி வருகின்ற செய்தி, ஜெருசலமிலும் நேற்று காயிப் ஜனாசா தொழுகை அல் அக்ஸா பள்ளிவாசலில் நடந்திருக்கிறது. ஜும்மாவை 40 பேர் தொழுதிருக்கிறார்கள், 40,000 பேர். அந்த 40,000 பேரும் இந்த காயிப் ஜனாசா முகமது தைஃப் பல்வேறு பள்ளிவாச மஸ்ஜிதுகளிலும் நடந்திருக்கிறது. முகமது தைஃப் ஏனென்று சொன்னால் அவர் 30 வருடங்களாக ஹமாஸுக்கு தலைவராக இருந்தவர். ஹமாஸினுடைய வேகமான வளர்ச்சிக்கு வித்திட்டவர். தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக பாலஸ்தீன விடுதலைக்காக அர்ப்பணித்தவர். அவரும் ஒரு அகதிகள் முகாமில் பிறந்தவர் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை பற்றி வாழ்க்கை வரலாறு நிறைய வந்து கொண்டிருக்கிறது. அவற்றை விரிவாக வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் நீளமாக தருகிறோம். இதில் முடிந்தால் தனியாக ஒரு காணொலியை போடுகிறோம்.
அடுத்து இஸ்ரேலை உலுக்கி இருக்கின்ற மிகப்பெரியதொரு தோல்வி என்று நான் சொல்வேன், அல்லது நிரந்தரமான தோல்வி என்று அதை எடுத்துக்கொள்ளலாம். இஸ்ரேலிய இராணுவத்திலே உள்ள பெண்கள் பலர் வெளியே வந்து பல உரைகளை நிகழ்த்துகிறார்கள், பல பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கிறார்கள். இராணுவத்தை சார்ந்த ஆண்களும் பெண்களும் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். அது கவனத்தில் கொள்ள வேண்டியது, ஓரளவுக்கு நமது நெஞ்சை தொடுவதாகவும் இருக்கிறது. ஹமாஸ் பெற்ற மிகப்பெரிய வெற்றியாக அது என்னவென்று சொன்னால், ஒரு சகோதரி சொல்லுகிறாள், நான் பள்ளி பருவத்தில் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இதாக இருந்தேன், ஒரு யூத சகோதரி. அதுக்கு பிறகு என்னுடைய 17, 12, 9வது வயதிலேயே நான் இராணுவ பயிற்சிகளை எடுக்க ஆரம்பித்தேன். எனக்கு இப்பொழுது 23 வயது. நான் பல முனைகளிலும் சென்று சண்டையிட்டேன். காரணம் என்னவென்று சொன்னால், நமக்கு இருப்பது ஒரு நாடு, அந்த நாட்டை நாம் பாதுகாக்க வேண்டும், அதற்காக நாம் என்ன வேண்டுமானாலும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் என் உயிரை பணயம் வைத்து போராடினேன். ஆனால் இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது, நாம் எதை நம்மளுடைய நாடு என சொல்கிறோமோ அது அடுத்தவர்களுடைய பூமி. நாம் ஆக்கிரமிக்கப்பட்ட பூமிக்காக அடுத்தவர்கள் நிலத்தை பிடுங்கிக் கொண்டு அதில் குடியிருப்பதை நமது நாடு என நினைத்து கொண்டோம். இந்த மாபெரும் தவறுக்காக நான் வருந்துகிறேன் என்று சொன்னபோது குழுமியிருந்த அத்தனை பேரும் கைகொட்டி கரவொலி எழுப்பி அதை பெரிதாக வரவேற்கிறார்கள். இது போன்ற நிறைய பேர் பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். நாம் இதுவரைக்கும் என்ன நினைத்தோம் என்று சொன்னால், நாம் நமக்கு ஒரு நாடு என்று ஒரே ஒரு நாடு தான் இருக்கிறது, அதை விட்டு கொடுக்க முடியாது யாருக்கும். ஆகவே இந்த ஆக்கிரமிப்பாளர்களாக அரபு நாடுகளை நாம் அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டோம். இப்பொழுதுதான் நமக்கு தெரிகிறது, நாமே அடுத்தவர் நிலத்தை ஆக்கிரமித்து இருக்கிறோம் என்று. அதில் ஒரு பேட்டியில் ஒரு ரிசர்வைஸ்ட் பேரை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார், நாம் இந்த மாதிரி அநியாயங்களை செய்வதற்காக இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கி இருக்க வேண்டாம், நாம் எங்கெங்கு வாழ்ந்தோமோ அங்கெங்கே வாழ்ந்திருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்று சொன்னால், நான் அடிக்கடி சொல்வது போல இஸ்ரேலில் இருப்பவர்கள் மட்டும்தான் நிம்மதி யூதர்கள் மட்டும்தான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள். உலகெங்கும் வாழ்கின்ற யூதர்கள் பலமாகவும் செழிப்பாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா துறையிலும் முன்னேறி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து மேற்கரையில் தான் இப்பொழுது எல்லா விதமான அடிதடிகளும் யுத்தமும் நடக்கிறது. நாம் அடிக்கடி சுட்டி காட்டுவது போல இஸ்ரேல் இப்பொழுதே காசாவில் செய்ய முடியாத பல படுகொலைகளை மேற்கரையில் செய்யலாம் என்று எண்ணுகிறது. மேற்கரையில் நேற்று 19 பேரை ஷஹீதாகி இருக்கிறது, ஆக்கியிருக்கிறது. ஆனால் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாது அவர்களுடைய எல்லா முனைகளையும் தகர்த்து நாசமாக்கி இருக்கிறார்கள். நிபுலஸ், துக்காராம், ஹெர்பான், மேக்கரை ஆகிய இடங்களில் பயங்கரமான தாக்குதல். இப்பொழுது மக்களே இறங்கி அந்த தாக்குதல்களை நடத்த தயாராகிவிட்டார்கள். அது மூன்று வகையான வகையில் பாலஸ்தீன முஜாஹிதுகள், ஹமாஸு, அதாவது பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதுடைய அல்குஸ் பிரிகேட்ஸ், ஹமாஸு, பொதுமக்கள், இவர்கள் அத்தனை பேருமே இறங்கி அடித்ததில் நேற்று வந்தேரிகள் குடியிருப்புகள் துண்டக்கானம் துணியக்கானம் என்று ஓடியிருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது மக்கள் எழுச்சியே ஏற்பட்டு விட்டது. அதை வெஸ்ட் பேங்கினுடைய இந்திஃபாதா, மேற்கரையில் நடக்கக்கூடிய மக்கள் எழுச்சி என்று பெயரிடுகிறார்கள். இப்பொழுது வந்தேரிகள் அங்கேதான் 7,50,000 பேரை வெளியேற்றிவிட்டு, பூர்வீக குடிகளை வெளியேற்றிவிட்டு 7,80,000 வந்தேரிகளை குடியேற வைத்திருக்கிறார். இந்த 7,50,000 பேருக்கும் 7,50,000 பேருக்கும் பெரிய பிரச்சனை இப்பொழுது கிளம்பிவிட்டது. பயங்கரமான தாக்குதல்களை பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் செய்கிறது. ஆனால் ஹமாஸில் என்னென்ன செய்தார்களோ அதையெல்லாம் செய்கிறார்கள். இப்பொழுது வான்வழியாக தாக்குதல்களை நடத்தி பில்டிங்களை அழிக்கிறார்கள். பில்டிங்கை அழிப்பதும் அப்பாவிகளை கொலை செய்வதும் தான் இவர்கள் நடத்துகின்ற யுத்தம். போராளிகளில் யாரையும் இவர்கள் கை வைக்க முடியவில்லை. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் நேற்று நான் உங்கள் 2 பாலஸ்தீன அல்குஸ் பிரிகேடை சார்ந்தவர்களை ஷஹீதாகி இருக்கிறோம், கொலை செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை அவர்கள் மிக எளிதாக எடுத்துக்கொள்வார்கள். காசாவில் ஏற்பட்ட இழப்புகள் பற்றி இப்பொழுது பல செய்திகளும் வந்திருக்கின்றன. ஆனால் அதை போராளிகள் தங்களுக்கு கிடைக்கின்ற மறுமையை நுழைச்சீட்டு என எடுத்துக்கொள்வார்கள். ஆக ஜெனின்ல, துக்காராமில், வெஸ்ட் பேங்கில் போன படைகள் அழிக்கப்பட்டு சுமார் 120க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு தேவையான இதர இராணுவத்தினரை அங்கே அனுப்பியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் போனவர்கள் யாரும் போராடும் நிலையில் இல்லை, இறந்தார்கள் அல்லது காயம்பட்டு இருக்கிறார்கள். இப்பொழுது மெடிக்கல் எய்ட் என்று சொல்லக்கூடிய மருத்துவ உதவிகள் ஜெனினுக்குள்ளால் போகாமல் தடுத்து விடுகிறார்கள். துக்காராமில் மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுகிறார்கள். காசாவை போல அந்த மக்கள் துண்டையும் துணிகளையும் புரட்டி கொண்டு போவதை நாம் விஷுவல் மீடியாவில் பார்க்க முடிகிறது. டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய, அதாவது குண்டு வீச்சுகளுக்கு பயந்து வெளியேறக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கையும் பெருகி இருக்கிறது. இப்படி துக்காராம் மிகப்பெரியதொரு இதை சந்தித்து வருகிறது. லெபனானை பொறுத்த வரைக்கும் நேற்றும் இஸ்ரேலிய இராணுவம் பல்வேறு இடங்களை தாக்கியிருக்கிறது. அந்த பல்வேறு இடங்களிலும் மக்கள் வந்து குடியேறி இருக்கிறார்கள். அங்கே இப்பொழுது மக்கள் அவர்களை எல்லா இடத்திலிருந்து வெளியேற்றி விட்டார்கள். மகத்தான வெற்றி என்னவென்று சொன்னால் 12 கிராமங்களில் இருந்து இஸ்ரேலிய இராணுவத்தை மக்களே அடித்து துரத்தி இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்ச இந்த மக்களோடு மக்களாக ஹிஸ்புல்லா படையினரும் சேர்ந்திருப்பார்கள் என என்ன தோன்றுகிறது. அதில் 2 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள், 10 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள் பெக்கா என்ற பள்ளத்தாக்கில். ஆனால் இந்த இஸ்ரேல் இப்பொழுது வடக்கு இஸ்ரேலில் யாரையும் கொண்டு வந்து குடியமர்த்த முடியாத ஒரு நிலையை சந்தித்து வருகிறது. அவர்களெல்லாம் லிட்டானி ரிவர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி வரைக்கும் வந்து குடியிருப்புகளை டெண்டை போட்டு தாராளமாக உட்கார்ந்துருக்கான், வாடா பார்த்துக்கலாம். பொதுமக்களை ஒன்று செய்ய முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. லெபனானுடைய இராணுவம் நாங்களும் இஸ்ரேலோடு மோதினோம் என்று சொல்லுகிறது. ஹிஸ்புல்லா நேற்று மட்டும் 13 முறை போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறீர்கள், நாங்கள் களம் இறங்குவோம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறது. எத்தனை நாளைக்கு இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கும் என்று தெரியவில்லை. உடனே அது களம் இறங்கினால் அந்த மக்களுக்கு நிவாரணம் இருக்கும். இப்பொழுது மக்களை விட்டே அந்த போரை அவர்கள் நடத்துவது போல தெரிகிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலிய பேரிகேடை அவங்க இஸ்ரேலிய படைகளுக்கு முன்னாடியே தூக்கி அந்த பக்கம் போட்டுக்கிட்டு அவர்கள் வந்து குடியேறுவதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி முழு பாலஸ்தீனத்தை நோக்கி இந்த பயணம் மிக பலமாக நடைபெறுகிறது. இஸ்ரேல் இதற்கிடையே ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறது. சிரியா ஈராக் பார்டரில் கைது செய்யப்பட்ட தன்னுடைய போர் கைதிகளை விடுவிக்க வேண்டும், அதற்கு இணையாக நாங்கள் களத்தில் கைது செய்த ஹிஸ்புல்லா என்று கருதப்படுபவர்களை வெளியிடுவோம் என்று. ஆனால் ஹிஸ்புல்லா கைது செய்யப்பட்டவர்கள் தங்களை சார்ந்தவர்கள் என்று இதுவரைக்கும் சொல்லவில்லை. இதனிடையே அமெரிக்கா விற்காத 24,000 ரைஃபிளை இஸ்ரேலுக்கு அனுப்பி தருவேன் என்று சொல்லுகிறது. ஏன்னா இப்பொழுது ரைஃபிள் எதற்கு என்று தெரியவில்லை. இப்பொழுது யுத்தமே வான்வெளியில் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் அதற்கு விற்காத பொருட்களை எல்லாம் விற்கின்ற இடமாக அது இஸ்ரேலை பார்க்கிறது. சிரியாவை பொறுத்த வரைக்கும் நேற்று மக்கள் கிளர்ச்சி என்ற பெயரில் அங்கேயும் மக்கள் கிளர்ச்சி தான் இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் பதிலுக்கு சுட்டு இருக்கிறது. ஆனால் எந்த இழப்பும் வந்ததாக தெரியவில்லை, யாரும் சொல்லவில்லை. அதே போல சூடானில் திருக்குரானை எரித்து கொண்டிருந்த ஒருவரை நேற்று மர்மமான முறையில் கொலை செய்திருக்கிறார்கள். அவர் மீது வழக்குகள் இருக்கி விசாரணை நடந்து கொண்டு இருக்கும் போதே அவரை பூமியில் இருந்து அகற்றி இருக்கிறார்கள். இப்படி இந்த செய்திகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. பாலஸ்தீனத்தை நோக்கி மகத்தான வெற்றி நான் என்று சொன்னது, அதை பின்னால் சொல்லுகிறேன் என்று சொன்னது என்னவென்று சொன்னால், இந்த சர்வதேச நீதிமன்றம் இருக்கின்ற ICC இருக்கின்ற ஹேக்கில் ஒரு குரூப்பை தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு அமைப்பை இயக்கத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அதை the Hague Group for Free Palestine என்று சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தை நாம் இப்பொழுது முழுமையான அதிகாரம் பெற்ற பாலஸ்தீனத்தை நாம் இப்பொழுது நிலைநாட்ட முடியும், அதை நாம் செய்து காட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கு எதிரான பயங்கரமான பிரகடனம். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவினுடைய செல்வாக்கை உலக அரங்கில் இழந்து வருகிறது. ICC மீது போட்ட பொருளாதார தடையை தூக்கி வீசிவிட்டார்கள். இனி பாலஸ்தீனம் அவர்கள் என்ன கோஷத்தை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், let us make it real, அதாவது முழுமையான சுதந்திரம் பெற்ற பாலஸ்தீனத்தை நிலத்திலே நட்டு காட்டுவோம், let us keep it on, நாம் அதில் தொடர்ந்து பயணிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது பாலஸ்தீன போராளிகளுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.